சீனர்கள் சமீபத்தில் அவங்களோட விக்டரி பரேட்ல சீனாவில் உருவாக்கப்பட்ட மிக உயரிய தொழில்நுட்பத்தில் உருவான சில கேஜெட்ஸ் எல்லாத்தையுமே மிலிட்டரி பரேட்ல உலகத்துக்கே காமிச்சாங்க. அதில் எல்லாரும் அதிகமாக பேசப்படுறது என்ன அப்படின்னா சீனர்களோட ட்ரோன் தொழில்நுட்பம் தான். ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, T P Defence. இந்த ட்ரோன்களில் நிறைய வகை இருக்குது. சாதாரண எஃபிவி ட்ரோன்ஸில் ஆரம்பித்து ரொம்ப உயரிய தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய ஸ்டெல்த் ட்ரோன்ஸ் வரைக்கும் ஏகப்பட்ட கேட்டகரைசேஷன் இருக்குது இதில். அதில் நம்ம கேட்ஸ் வாரியர் அப்படின்னு சொல்லி ஒரு தனி கேட்டகரிக்குள்ளே போகலாம். இல்லை அப்படின்னா தனித்து இயங்கக்கூடிய ஒரு ஸ்டெல்த் ட்ரோன் கேட்டகரியை பற்றி பேசலாம். இது எல்லாத்தையும் விட எஃபிவி ட்ரோன்ஸ், சின்ன சின்ன ட்ரோன்ஸ், இந்த சின்ன சின்ன ட்ரோன்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரண்ட் லைனில் வச்சு அசம்பிள் பண்ண முடியும் ஆர் மேனுஃபேக்சர் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் போர்க்களத்தில் டெய்லி டெய்லி நடக்கக்கூடிய மாற்றங்கள், இன்றைக்கி ஒரு மாற்றம் இருக்கும், நாளைக்கு ஒரு மாற்றம் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அந்த ட்ரோனை நம்ம மாடிஃபை பண்ண முடியும். இப்படி சின்ன சின்ன எஃபிவி ட்ரோன்ஸ் இருக்குது. இப்படி ஏகப்பட்டதை நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ட்ரோன் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் அந்த தேவைப்படக்கூடிய சிப்ஸ், காம்பனன்ட்ஸ் இது எல்லாத்தையுமே இன்றைக்கி உலகத்திலே அதிகமாக மேனுஃபேக்சர் பண்ணக்கூடியது சீனர்கள் தான். ஸோ சைனீஸ் ஏற்கனவே இந்த சீப்பான சிறிய ரக எஃபிவி ட்ரோன்ஸில் மேனுஃபேக்சரிங் கேப்பபிலிட்டியில் அவங்க முதல் இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போனோம், ஒரு செகண்ட் கேட்டகரி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கன்ஸ் பயன்படுத்துகிற ப்ரிடேட்டர் ட்ரோன்ஸ், இதெல்லாமே மிலிட்டரி கிரேட் சர்வைலன்ஸ் ட்ரோன்ஸ். இதோட காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். எஃபிவி ட்ரோன்ஸ் மாதிரி இதை மிக சுலபமாகலாம் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. உள்நாட்டில் ஒரு பெரிய ட்ரோன் சப்போர்ட்டிங் இண்டஸ்ட்ரி இருக்கணும். அந்த இண்டஸ்ட்ரி மிலிட்டரி கூட டைப் வச்சா மட்டும்தான் இந்த மாதிரியான ட்ரோன்ஸை உருவாக்க முடியும் உங்களால். ஏன்னா இந்த ட்ரோன்ஸில் வெறும் கேமரா மட்டும் இருக்காது, இதில் ஏவுகணைகள் இருக்கும், பாம்ஸ் இருக்கும், ஒரு கிரனேடெல்லாம் இந்த ட்ரோனில் போட முடியாது. Air to air missile, air to ground மிசைல்லாம் பொருத்தணும். ஸோ மிலிட்டரி கூட நம்ம டைப் வச்சு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் பேஸ் இருந்தால் மட்டும்தான் பெரிய லெவலில் ட்ரோன்ஸை நம்ம உருவாக்க முடியும். அதற்கு ஒரு உதாரணம் தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரிடேட்டர், அப்புறம் இந்த ஹெர்மிக்ஸ் நைன் ஹண்ட்ரடு, அப்புறம் சீனாக்களோட ட்ரோன்ஸ், இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். துருக்கியோட ட்ரோன்ஸ், இதுவும் ஒரு உதாரணம் தான். இப்போது இது எல்லாத்துக்கும் மேலே உயரிய தொழில்நுட்பம் ட்ரோன்களில் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா கேட்ஸ் வாரியரும் ஸ்டெல்த் ட்ரோன் கேட்டகரியும் தான். இந்த கேட்ஸ் வாரியர் அப்படின்றது ஃபைட்டர் ஜெட் கூட சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு ட்ரோன். ஃபைட்டர் ஜெட் எவ்வளோ வேகமாக பறக்கும் அப்படின்னு தெரியும். ஸோ ப்ரொப்பலர்ஸை இந்த ட்ரோனை நீங்கள் பொருத்த முடியாது. ப்ரொப்பலர்ஸை பொருத்துறதுலாம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப சுலபமான விஷயம். ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட், அதாவது இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைனல் இயர் ப்ராஜெக்டில் ப்ரொப்பலர் வச்ச ஒரு ட்ரோனை டிசைன் பண்ண முடியும் இன்ஹவுஸாக. அதுதான் அந்த டெக்னாலஜி எல்லாருக்கும் ஈஸியாக ஆக்சசபிளாக இருக்குது. ஆனால் ஒரு பெரிய ஃபைட்டர் ஜெட்டு கூட சேர்ந்து பறக்கிற அளவுக்கு ஒரு ட்ரோனை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னா அதற்கு உங்களுக்கு ஜெட் என்ஜின் தொழில்நுட்பம்லாம் தேவைப்படுது. அது வேறு category, fly by wire systems, இப்படி ஏகப்பட்டதை நீங்கள் கொண்டு வரணும். அப்போது ஒரு ஒரு நாட்டோட ஒரு industrial setup, for example defence சம்மந்தமாக Research பண்ணி ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு இண்டஸ்ட்ரியல் செட்டப்பால் மட்டும்தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிற ஜெட் பவர்டு கேட்ஸ் வாரியர் அப்புறம் ஸ்டெல்த் ட்ரோன்ஸை உருவாக்க முடியும்.
இதற்கு முன்னாடி நான் சொன்ன ட்ரோன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பைரக்தார் ட்ரோன்ஸு, மேல் ஹேல் ட்ரோன்ஸு, அப்புறம் இந்த சின்ன சின்ன எஃபிவி ட்ரோன்ஸு, இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன ஆர்கனைசேஷன், இப்போ ஒரு கண்ட்ரிக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன ச தனியார் நிறுவனம் நினச்சாங்க அப்படின்னா அவங்களால மேனுஃபேக்சர் பண்ண முடியும், இனோவேட் பண்ண முடியும். அதான் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்குது. ஏகப்பட்ட ட்ரோன் கம்பெனி ஸ்டார்ட் அப்ஸ்ன்னு சொல்லி எஃபிவி ட்ரோன்ஸில் இந்தியாவில் பெங்களூரில் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கேட்ஸ் வாரியர் ஸ்டெல்த் கேட்டகரி வரும் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நம்ம எந்த ட்ரோனை உருவாக்கணும்னு நினச்சாலும் அது அரசாங்க நிறுவனங்களால் மட்டும்தான் முடியும், ஆர் லாக்ஹீட் மார்ட்டின் இந்த மாதிரி பெரிய பெரிய ஜெயின்ஸால் மட்டும்தான் முடியும். ஸோ அப்படிப்பட்ட கிரிட்டிக்கல் ட்ரோன் தொழில்நுட்பங்களை இன்னைக்கு சீனா அவங்களோட மிலிட்டரி பரேடில் எல்லாருக்கும் முன்னாடி காமிச்சிருக்காங்க. அதில் உலகத்தில் எல்லாருமே டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற டெக்னாலஜியை சோதிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற தருணத்தில் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி ஒரு ஃபினிஷ்டு ப்ராடக்டை பரேடில் கொண்டு கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போது இந்த இடத்துல நிறைய பேர் என்ன சொல்லலாம் அப்படின்னா, அந்த பரேடில் இருக்கக்கூடிய ட்ரோன்ஸ் எல்லாம் உண்மையிலே வேலை செய்யுதா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது. அது சப்போஸ் பறந்தாலும் அதால் எல்லா வெப்பனைசேஷன் ஃபங்க்ஷன்ஸையும் பண்ண முடியுமா அப்படின்றதும் நமக்கு தெரியாது. ஸோ சீனர்களை வந்து ஈஸியாக கடந்து போயிடலாம். இது ஒரு த்ரெட்டு கிடையாதுப்பா, அவங்க உண்மையிலேயே அதை வேலை செய்ய செய்கிற மாதிரி டிசைன் பண்ணாமல் இருந்திருக்கலாம், வெறும் பொம்மையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போயிடலாம். ஆனால் let's take ஒரு ஒரு பாயிண்டில் நம்ம இதை உண்மையிலேயே நம்புவோமே, இது கண்டிப்பாக வேலை செய்யும் அப்படின்னு நம்புவோமே, இதற்கு நம்ம என்ன கவுண்டர் வச்சுருக்கோம் அப்படின்ற இடத்துல இருந்து நம்ம யோசிக்கணும். ஏன்னா ஒரு நேஷ்னல் செக்யூரிட்டியை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா எதிரியை மட்டம் தட்டிட்டு போகிற மாதிரி நம்ம பேசக்கூடாது. எதிரிக்கிட்ட உண்மையிலே அந்த ஆயுதம் இருக்குன்ற மாதிரி தான் நம்ம ஆயுதங்களை நம்ம டெவலப் பண்ணணும். அப்படி டெவலப் பண்ணோம்னா மட்டும்தான் நம்ம ரேஸில் முன்னாடி இருக்க முடியும். அவங்ககிட்ட எதுவும் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து உட்கார முடியாது. இது இந்த முயலாமை போட்டி மாதிரி தான். நம்ம வந்து என்றைக்குமே முயலாக இருக்கக்கூடாது, என்றைக்குமே நம்ம ஆமையாக தான் இருக்கணும். ஸோ அந்த கேட்டகரியை வச்சு பார்க்குறப்ப சீனர்களோட இந்த ட்ரோன்ஸ் எல்லாமே அது வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னாலும் அதற்கு நிகரான இந்தியன் ட்ரோன் ப்ராஜெக்ட்ஸோட நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கேட்ஸ் வாரியர் வருது. இந்த கேட்ஸ் வாரியரோட ஒரு கிரவுண்ட் பேஸ்டு ப்ரோட்டோடைப் ஒன்று ஆல்ரெடி ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் உருவாக்கியிருக்காங்க. இந்த கேட்ஸ் வாரியரு அப்புறம் கத்தக் யூசிஏவி இந்த மாதிரியான ட்ரோன்ஸ் எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸில் மெயின் காம்பனண்ட்டு என்ஜின் தான். ஒரு ஜெட் என்ஜின் வேணும். இந்த ஜெட் என்ஜினை உள்நாட்டு தயாரிப்பான காவேரியை கொண்டு நம்ம ஃபுல்ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபைட்டர் ஜெட்டுக்கு மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்த காவேரியை தூக்கி இப்போ ட்ரோன் ப்ரோக்ராமுக்கு போட்டாச்சு. ஸோ ட்ரோன் ப்ரோக்ராமுக்கு ஜெட் என்ஜின் இருக்குது. இதை தாண்டி வேறு என்ன டெக்னாலஜி தேவை அப்படின்னா ஸ்டெல்த் ஸ்டெல்த்து ட்ரோன்ஸை உருவாக்கணும் அப்படின்னா அந்த டெக்னாலஜி நமக்கு தேவைப்படுது. அதற்கு ஆல்ரெடி டிஆர்டிஓ ஏஎம்சிஏ ப்ராஜெக்டின் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணி மெட்டீரியல்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அப்போது ஸ்டெல்த் ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது, என்ஜின் ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது, ஃப்ளை பை வயர் சிஸ்டம் வேணும்ல. ஏன்னா ட்ரோன்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டடாக பறக்கக்கூடிய ஒரு விஷயம், அவங்களே வந்து டேக் ஆஃபும் லேண்டிங்கும் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் போகிறப்ப அதற்கான டெக்னாலஜிஸ் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணியாச்சு. ஃப்ளைட் கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸ் தேஜஸில் பொருத்தப்பட்டிருக்கு. ஆர் கத்தக் யூசிஏவி ப்ரோக்ராமில் நம்ம ஏற்கனவே அந்த கத்தக்கில் ஒரு சின்ன ப்ரோட்டோடைப்பை உருவாக்கி அதையே டேக் ஆஃப் ஆகிட்டு அதுவே லேண்ட் ஆகிற மாதிரிலாம் நம்ம சிமுலேட் பண்ணி பார்த்துட்டோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ எல்லா டெக்னாலஜியும் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. இன்றைக்கி பரேடில் சீனர்கள் கொண்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா ட்ரோன்ஸு. இந்த ட்ரோன்ஸ் எல்லாத்தையும் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய அடிப்படை கட்டமைப்பு நம்மக்கிட்ட இருக்குது, அந்த டெக்னாலஜிஸும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் நம்ம ஏன் மேனுஃபேக்சர் பண்ணலை? இந்த இடத்துல தான் இந்தியாவோட பியூரோக்ரஸி வருது. இந்தியாவில் இருக்கிறவங்க ஃபண்டிங்கில் ஆரம்பித்து அந்த ஃபண்டிங் முடிஞ்சு ப்ராடக்ட் வெளியே வர வரைக்கும் இந்த ப்ராஜெக்டில் முனைப்பு காட்டணும். டிஆர்டிஓ ஒரு டெக்னாலஜியை உருவாக்குறாங்க, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் அந்த டெக்னாலஜி மேனுஃபேக்சர் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க, இதற்கு தேவையான ஃபண்டிங் அரசாங்கம் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் மூணு பேர் சேர்ந்து ஒன்றா வேலை செஞ்சு ப்ராடக்டை வெளியே கொடுக்க மாட்றாங்க. இதுதான் பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனையை என்னைக்கு நம்ம சால்வ் பண்ணுறோமோ அன்னைக்கு தான் சீனர்கள் மாதிரி நம்ம இப்படி ட்ரோன்களில் புரட்சி பண்ண முடியும். அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாமல் நம்ம உள்நாட்டில் சயின்டிஸ்ட்டை மட்டும் குறை சொல்லக்கூடாது. இந்தியாவில் டேலண்ட்ஸ் இல்லைப்பா, இந்தியாவால் அதை பண்ண முடியாதுப்பா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இங்கே இருக்கிற பியூரோக்ரஸியை காலி பண்ணிட்டோம் அப்படின்னா போதும், இந்த டெக்னாலஜிலாம் ஈஸியாக இந்தியாவிலையும் வரும். அண்டு நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன சீனர்களோட பரேடில் அப்படின்னா அவங்களோட லேசர்ஸ் தான். ஸோ லேசரை பொறுத்த வரைக்கும் அந்த லேசரோட கேரக்டர் என்ன, அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது, எந்தெந்த டார்கெட்ஸுக்கு எதிராக அதை பயன்படுத்துவாங்க அப்படின்ற சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு கிடைக்கல. கிடைச்சதுக்கப்புறமா அதை பற்றி தெளிவாக பேசுவோம். இப்போதைக்கு தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஷிப் பேஸ்டு லேசர் பிளாட்ஃபார்ம், அதாவது போர்க்கப்பல்கள்லேருந்து இயங்குற மாதிரி அவங்க வடிவமைச்சிருக்காங்க. அதை ஒரு ட்ரக்கில் போட்டு பரேடுக்காண்டி அவங்க காமிச்சிருக்காங்களா, இல்லை ஆக்சுவலாக அந்த ட்ரக்குக்குள்ளே ஒரு பவர் யூனிட் இருந்து அந்த பவர் யூனிட் மூலமாக கிரவுண்ட் பேஸ்டு லேசராகவும் இதை பயன்படுத்த முடியுமா அப்படின்றது நமக்கு தெரியல. பட் இதே மாதிரியான ஒரு கான்செப்ட் இந்தியாவில் டிஆர்டிஓ ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காமிச்சிட்டாங்க. ஒரு பவர்ஃபுல்லான ரேடார் சாரி ஒரு பவர்ஃபுல்லான லேசர் பீமை ஏற்கனவே ட்ரோன்ஸ் மாதிரியான டார்கெட்ஸுக்கு எதிராக சோதித்து பார்த்து அந்த லேசர் பீமை ஒரு ட்ரக்கில் மவுண்ட் பண்ணி அந்த ட்ரக்கை இந்தியன் ஆர்மியால் பயன்படுத்த முடியும் அப்படின்றத நம்ம காமிச்சிட்டோம். அப்போ எத்தனை லேசர் யூனிட்ஸ் அதே கேட்டகரியில் இண்டக்ட் ஆகிருக்கு பார்டர் ரீஜியன்ஸில் அப்படின்ற அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியல. மேபி இண்டக்ட் ஆகாமல் கூட இருந்திருக்கலாம். அப்படியெல்லாம் நம்ம சரியாக பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம ரிப்பப்ளிக் டே பரேடில் கூட சீனர்கள் பண்ண இந்த எல்லா ட்ரோன்ஸ் மற்றும் லேசர்ஸை நம்ம அப்படியே பரேடில் கொண்டு போயிருக்கலாம். இங்கே அதான் பிரச்சனை, டெக்னாலஜி இருக்குது, ஃபண்டிங் சரியாக நடக்க மாட்டேங்குது. பட் டெக்னாலஜி ஃபண்டிங் ரெண்டுமே கரெக்டாக நடந்தாலும் பியூரோக்ராட்ஸ் இதை மேனுஃபேக்சர் பண்ணி ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குற அந்த நபர்கள் அவங்க தப்பு பண்ணுறாங்க. இப்படி இந்த ஒரு சிக்கலுக்குள்ளே தான் நம்மளோட நாடு சிக்கி இருக்குது. இதை நம்ம எப்படியாவது அவிழ்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் நம்ம கண்ட்ரியில் பார்க்குறதுல ரொம்ப சாதாரணமான விஷயம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.